செய்திகள் வாசிப்பது ரோபோ. திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் அருகே வாணியஞ்சத்திரம் பகுதியில் தமிழ்நாடு மின்வாரியத்தின் துணை மின் நிலையம் இயங்கி வருகிறது. இங்கிருந்து சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மின் வினியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இங்கு திடீரென மின்மாற்றியில் தீ விபத்து ஏற்பட்டு கொழுந்து விட்டு எரிந்து வருகிறது. செங்குன்றம், மணலி, மாதவரம் என மூன்று தீயணைப்பு நிலையங்களில் இருந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரையும், ரசாயன நுரையையும் பீய்ச்சி அடித்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து மின்மாற்றியில் பற்றிய தீ அருகில் உள்ள மின் சாதனங்களுக்கு பரவாத வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் தீயணைப்பு வீரர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். துணை மின் நிலையத்தில் ஏற்பட்டுள்ள தீ.